Please like, share.
Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் யூஎஸ் வர்றதை பற்றி இந்தியாவிலேயே வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் டக்குன்னு கிளம்புனதுனால வீடியோ போட முடியல. நீங்கள் எல்லாரும் வாழ்த்து தெரிவித்திருந்தீங்க. வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ தொடர்ந்து வரும். நம்ம சேனலில் நீங்கள் கேட்குற வீடியோவை நான் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொரியர்லாம் கேளுங்க. நான் யூஎஸ் டைமுக்கு உங்களுக்கு மெசேஜ் பார்த்துட்டு உங்களுக்கு கொரியர்லாம் அனுப்ப சொல்கிறேன். நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு எப்போதும் போல் கொரியர் வரும். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். யூஎஸ் டைமுக்கு ஒரு சிலர் ஃபோன் பண்ணுறாங்க, அந்த மாதிரியும் ஃபோன் பண்ணுங்கள். நான் நீங்கள் கேட்குற வீடியோ போடுற கொரியரும் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கலிஃபோர்னியாவிலேருந்து ஒரு சகோதரி பீட்ஸ் வேணும்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொரியர் அனுப்ப போகிறேன். இங்கே வெளி ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் வேணுன்றவங்க நீங்கள் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறேன். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் அதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போதும் போல் கொரியர் வரும். பாசி மட்டும் இல்லை, பீட்ஸ் மட்டும் இல்லை, பீட்ஸ் பொம்மைங்களும் உங்களுக்கு கொரியர் வரும். எப்போதும் போல் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.